அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் நேசித்த அவர்களின் ஈரக்குலை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பெற்றெடுத்த குலக்கொழுந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேர குழந்தை ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மடியில் உட்கார்ந்துருந்தாங்க. பால்குடி மறவாத குழந்தை பருவம் அது. மடியில் உட்கார்ந்திருந்த ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆடையில் சிறுநீர் கழிச்சிருவாங்க. இதை பார்த்துட்டு உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அல்லாஹுவின் தூதர் அவர்களே, பேர குழந்தை அவங்க மேலே சிறுநீர் கழிச்சிருச்சு, அதனால் நீங்கள் வேறு ட்ரெஸ்ஸு போட்டுக்குங்க, அந்த ட்ரெஸ்ஸை கொடுங்க, நான் வந்து கழுவி தரேன் அப்படின்னு சொல்லி உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்னமா யுக்ஸலு மின் பௌலில் உன்சா வ இன்லஹு மின் பௌலில் தக்கர். பொம்பளை பிள்ளை சிறுநீர் கழிச்சாதான் கழுவணும், ஆம்பளை பிள்ளை சிறுநீர் கழிச்சா கழுவ தேவையில்லை, தண்ணி தெளித்து விட்டால் போதும் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. குழந்தைகள் ஆடையில் சிறுநீர் கழிச்சிட்டா அதை எப்படி சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸில் சொல்லித்தராங்க. ஒரு ஆம்பளை பிள்ளை சிறுநீர் கழிச்சா தண்ணி தெளித்து விட்டால் போதும், அதை நல்லா கழுவணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதே பொம்பளை பிள்ளையா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இங்கே சொல்லித்தராங்க. இஸ்லாம் அப்படிங்கிறது சமத்துவத்தை போதிக்கக்கூடிய மார்க்கம், ஆண் பெண் பேதம் இல்லை அப்படின்ட்டு உலகத்திற்கு உணர்த்திய மார்க்கம், எல்லோரையும் சமமாகத்தான் பார்க்க வேண்டும் என்று உலகத்திற்கு உணர்த்திய ஒரு மார்க்கம் என்றெல்லாம் சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் இங்கே ஆம்பளை பிள்ளைக்கு ஒரு சட்டம், பொம்பளை பிள்ளைக்கு ஒரு சட்டம் என்று ஏன் இந்த வித்தியாசத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டினாங்க? குழந்தைனாவே எல்லாம் ஒன்று தானே. பால் குடிக்கிற குழந்தை அப்படின்னு சொன்னால் ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கிற பொழுது ஆண் குழந்தைக்கு தனியாக பெண் குழந்தைக்கு தனியாக எதுக்கு சட்டம் சொல்லணும் அப்படின்ட்டு ஒரு சந்தேகம், ஒரு கேள்வி நமக்கு எழும். இந்த கேள்விக்கு விடை தெரியணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஆழமாக ஆராய்ந்து பார்த்தால்தான் இதற்கான விடை நமக்கு தெரியும். இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் அடிப்படையிலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் சில வித்தியாசங்களை அமைச்சிருக்கிறோம். வெளி தோற்றத்தில் வித்தியாசம் இருக்குது, அவங்களுடைய குணங்களில் வித்தியாசம் இருக்குது, அவங்களுடைய இயற்கை பண்புகளில் வித்தியாசம் இருக்குது, உள் உறுப்புகள் அதில் இருக்கக்கூடிய அளவுல வித்தியாசம் இருக்குது, ஸ்கின்னுடைய தன்மைகளில் வித்தியாசம் இருக்குது, எடையில வித்தியாசம் இருக்குது. இன்னொன்று சொன்னால் நமக்கு ஆச்சரியமாக இருக்கும், குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்களுடைய அந்த பாலில் கூட வித்தியாசம் இருக்குது. ஆம்பளை பிள்ளைய பெற்ற தாயிடமிருந்து சுரக்கக்கூடிய பாலுக்கும் பொம்பளை பிள்ளையை பெற்ற தாயிடமிருந்து பிறக்கக்கூடிய பாலுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது என்று ஆராய்ச்சி சொல்லுகிறது. சரீரத்திலும் அதற்கு முன் உதாரணங்கள் உண்டு. ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மிகப்பெரிய அறிவு மாமேதை, பல்வேறு தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு தீர்வை சொன்னவர்கள். வியக்கத்தக்க வகையில் கேள்விகளுக்கு பதில் சொன்னவர்கள். அவங்கள்ட்ட ஒரு பிரச்சனை வருது. ரெண்டு அம்மா குழந்தை பெற்றாங்க. ஒரு அம்மாவுக்கு ஆண் குழந்தை, இன்னொரு அம்மாவுக்கு பெண் குழந்தை. பிறந்து முடித்த பிறகு ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணுறாங்க. அதாவது எனக்கு தான் ஆண் குழந்தை பிறந்தது அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சொல்லுது. அந்த அம்மாவும் சொல்லுது, இல்லை இல்லை எனக்கு தான் ஆண் குழந்தை பிறந்தது அப்படின்னு சொல்லி. ஒரே குழந்தைக்கு ரெண்டு பேரும் போட்டி போட்டுக் கொள்கிறார்கள். இப்போ எது யாருடைய குழந்தை அப்படிங்கிறது தெரியலை. இந்த பிரச்சனை அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட வந்த பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்களாம், ரெண்டு தாயிட்ட இருந்தும் ஒரே அளவிலான பாலை கறந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரே அளவில் ரெண்டு தாயிட்ட இருந்தும் பால் கொண்டு வரப்பட்டுச்சு. அந்த ரெண்டு பாலையும் நிறுக்க சொன்னாங்க. நிறுத்து பார்க்கும் பொழுது ஒரு பாலுடைய எடை கூடுதலாக இருந்தது, இன்னொரு பாலுடைய எடை கம்மியாக இருந்துச்சு. அப்போ சொன்னாங்க, எந்த பால் எடை கூடுதலாக இருக்கிறதோ அந்த பால் ஆண் குழந்தைக்குரியது, எந்த பாலுடைய எடை கம்மியாக இருக்குதோ அது பெண் குழந்தைக்குரியது. எனவே எடை கூடுதலாக இருக்கக்கூடிய அந்த பால் எந்த தாய்க்குரியதோ அந்த தாய்க்குத்தான் ஆண் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிக ஆச்சரியத்தக்க ஒரு வகையில் அந்த தீர்ப்பை வழங்கினாங்க அப்படின்னு சொல்லி வரலாறு பதிவு செய்திருக்கிறது. அப்போ எல்லாத்துலேயும் அல்லாஹு தஆலா ஆண் பெண்ணுக்கு இடையில் வித்தியாசத்தை வச்சிருக்கிறான். இந்த அடிப்படையோடு இந்த ஹதீஸை நாம சிந்திச்சோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு இலகுவான முறையில் பதில் கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏன் ஆண் பெண்ணுக்கு இடையில, ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கு இடையில இந்த வித்தியாசத்தை நமக்கு சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் சில காரணங்களை இமாம்கள் எழுதுகிறார்கள். முதல் காரணம், பெண் குழந்தையினுடைய சிறுநீரை பொறுத்த வரைக்கும் பொம்பளை புள்ள வந்து சிறுநீர் கழிச்சிச்சு அப்படின்னு சொன்னால் அது ஒரே இடத்துல மட்டும்தான் கிடக்குமா. அதாவது ஒரே இடத்துல மட்டும்தான் அந்த ஈரப்பதம் ஒட்டும். ஆனால் ஆம்பளை குழந்தை சிறுநீர் கழிக்கும் பொழுது அது ஒரே இடத்துல படாது, எல்லா இடத்திலும் பரவலாக இங்கேயும் அங்கேயும் அப்படியே பரவலாக துளி துளியாக எல்லா இடங்கள்லையும் சிதறி கிடக்கும். எல்லா இடங்களிலும் சிதறி கிடக்கும் பொழுது அதை கழுவுறது ரொம்ப சிரமம். இஸ்லாத்தினுடைய பெரிய ஒரு மாண்பு என்ன அப்படின்னு சொன்னால், இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டம் ஒவ்வொன்றும் மக்களுக்கு சுமையை ஏற்படுத்தாத வகையில், மக்களுக்கு சிரமத்தை தராத வகையில் தான் அமைக்கப்பட்டிருக்கும். இப்போ எல்லா இடங்களிலும் பரவலாக படும் பொழுது அதை கழுவுறது சிரமம். அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆண் குழந்தை சிறுநீர் கழிச்சா நீங்கள் கழுவ வேண்டாம், தண்ணி தெளிச்சு விட்டா போதும் அப்படின்னாங்க. பொம்பளை பிள்ளையினுடைய சிறுநீர் ஒரே இடத்துல அது ஒன்று சேர்ந்து விடுற காரணத்தினால தண்ணி ஊற்றி கழுவுங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த வித்தியாசத்தை சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னொரு ஒரு காரணம், ஆணுக்கும் பெண்ணுக்கு இடையில் உஷ்ணத்தில் வித்தியாசம் இருக்குது. ஆணுடைய உடம்பில் உஷ்ணம் கூடுதலாக இருக்கும், பெண்ணுடைய உடம்புல வந்து குளிர்ச்சி கூடுதலாக இருக்கும். இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், பொம்பளை பிள்ளையினுடைய சிறுநீர் வந்து ஸ்மெல் ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆம்பளை பிள்ளையினுடைய சிறுநீர் ஸ்மெல் கம்மியாக இருக்குமா. அதுக்கு காரணம் என்னன்னா இந்த உஷ்ணம் தான்.
உஷ்ணம் ஆண்களுடைய உடம்புல கூடுதலாக இருக்கிறதுனால அந்த உஷ்ணத்தை கொண்டு அந்த ஸ்மெல்லை அது குறைத்து விடுகிறது. பொம்பளை பிள்ளையனுடைய உடம்புல குளிர்ச்சி ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அந்த குளிர்ச்சி அந்த ஸ்மெல்லை கட்டுப்படுத்த முடியாத காரணத்தினால ஸ்மெல் ஜாஸ்தியாக இருக்குங்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால், ஒரு மழை காலத்தில் வந்து துணி காய போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு வகையான ஸ்மெல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் குளிர்ந்த பதம் இருக்கிறதுனால அந்த ஸ்மெல்லு வந்து வெளியே போகாது. வெயில் காலங்களில் துணி காயப்படும் போது எந்த ஸ்மெல்லும் வராது. அந்த வெயிலின் மூலமாக அந்த நல்ல ட்ரை ஆகி அந்த ஸ்மெல்கள் எல்லாம் போய் ரொம்ப தூய்மையானதாக மாறிடும். இந்த அடிப்படையில் வைத்து பார்க்கிற பொழுது ஆண்களுடைய உடம்பில் இயற்கையிலேயே அந்த ஹராரத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஹீட் தன்மை அதிகமாக இருக்கிறதுனால அந்த ஸ்மெல்லை கட்டுப்படுத்தி ஸ்மெல்லை குறைச்சிருது. அதனால் ஸ்மெல் குறைவாக இருக்கிறதுனால ஆண் குழந்தை சிறுநீர் கழிக்கும் பொழுது தண்ணி தெளிச்சு விட்டால் போதுமானது அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் ஆழமாக சிந்திக்கிற பொழுதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒவ்வொரு சுன்னத்துகளிலும் இருக்கக்கூடிய தாத்பரியங்கள், யதார்த்தங்கள் நமக்கு புரியும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் புரிந்து கொள்ளும் தௌஃபீக்கை தருவானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.